வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, இந்த 10வது மாதத்தில், இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கு, என்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது இங்கே குரூப் 1 2 இருக்கிறாங்க. உள் மனதை கேட்டு உங்களுக்கான அந்த வாசிப்பை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த 10வது மாதம், இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, இல்லை உங்களுக்கு என்ன வர இருக்கு, ஏதாவது மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 பொதுவான வாசிப்பு. குரூப் 1 இதை நீங்கள் ஞாபகத்தில் வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த 10வது மாதம், இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்ன வர இருக்கிறது, என்ன காத்துக்கிட்டு இருக்கு, ஏதேனும் மாற்றங்கள் ஏதேனும் உங்களுக்கு இந்த 10வது மாதத்தில் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன செய்தி சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 1 வந்திருக்கிறாங்க செய்தி. உங்களுக்கு இங்கே வந்திருக்கிறது லக், எனர்ஜி அண்ட் அபாண்டன்ஸ். நல்ல ஒரு செய்தியை தான் கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. இந்த 10வது மாதம் உங்களுக்கு ஏதேனும் அதிர்ஷ்டம், நல்ல ஒரு எனர்ஜியில் இருப்பீங்க, ஏதோ ஒரு நல்ல நேர்மறையான ஒரு ஆற்றலில் நீங்கள் நிறைந்து இருப்பீங்க. இந்த குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 10வது மாதம் உங்களை எப்படி இருக்குன்னா, இந்த 10வது மாதம் ஒரு நல்ல நேர்மறையான ஒரு ஆற்றல் நிறைந்த 10வது மாதமாக உங்களுக்கு அமையுது. அதுவும் அபாண்டன்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது மிகுதியாக இருக்க போகுது. உங்கள் கையில் பணம் வரும். அந்த பணம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஏதாவது நல்ல செலவுகள் செய்கிறது, தேவையற்ற செலவுகள் எல்லாமே தேவையான செலவுகள் செய்கிறது, அதில் திருப்தி படைகிறது, அது உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது. நல்ல ஒரு செய்தி. அதுவும் லக், அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இங்கே கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. சரி, குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 10வது மாதம் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது, அல்லது ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா குரூப் ஒன்றுக்கு? குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் உங்களுக்கு இந்த 10வது மாதம் ஏதேனும் மாற்றங்கள் ஏதேனும் வர இருக்கிறதா, என்ன காத்துக்கிட்டு இருக்கு குரூப் ஒன்றுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவங்க வராங்க குரூப் 1, நம்ம அவர்களை எடுப்போம். சரி, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் செய்தி உங்களுக்கு 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. வாவ், குரூப் 1. நம்ம எல்லா செய்திகளும் பார்த்துடலாம் குரூப் 1. அப்புறம் நம்ம செய்திகளை சொல்லுவாங்க, நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கு ஹார்ட் ஆஃப் the ரீடிங்ல உங்களுக்கு. வாவ், சூரியன் பாருங்களேன். எனர்ஜிக்கும் சூரியனுக்கும் எவ்வளவு மிகப்பெரிய ஒரு சிங்க்ரோனைஸான செய்தியை கொடுத்துருக்குறாங்க. எனர்ஜிக்கும் சன் அப்படிங்கிறது நேர்மறை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். நேர்மறையான ஒரு ஆற்றல் நிறைந்ததாக இந்த 10வது மாதம் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுக்கும், சூரியன் அப்படிங்கிறதும் நேர்மறை தான், ரொம்ப பாசிட்டிவா இருக்க போகுது குரூப் 1.
ஏற்கனவே ஒரு சில பேர் வந்து 1க்கு 2 வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, இது எல்லாருக்கும் இல்லை, இது வந்து நிறைய செய்திகள் சொல்லுவாங்க குரூப் 1. உங்களுக்கு எது பொருந்தினதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா நீங்கள் தவிர்த்துருங்க குரூப் 1. ஏற்கனவே 1க்கு 2 வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்கள் அந்த 2ல் ஏதோ ஒரு வேலையை நீங்கள் விட போறீங்க போல இருக்கு. அதை விட்ட பிறகு ஏதோ ஒரு வேலையில மட்டும் நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸாக இருப்பீங்க, ரொம்ப கவனம் செலுத்தி அதுக்கு முக்கியத்துவத்தை கொடுப்பீங்க. அதிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே சிறப்பாக நேர்மறையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கொடுத்துருக்குறாங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் குறிப்பிட்டவர்களுக்கு ஒன்று பணம் வருதுங்க, சம்பாதிக்கிறேங்க, சம்பளம் வருதுங்க, எல்லாம் வருதுங்க, ஆனால் கை கெட்டுனது அப்படியே வாய்க்கு எட்டாமலே போயிருதுங்க, அப்படியே அங்கிட்டு செலவு இங்கிட்டு செலவுன்னு அப்படி போயிருது. ஒன்று பெருசாக வந்து ஒரு சேமிக்க முடியல, ஒரு கையில் ஒரு 10 ரூபாவோ இல்லை அல்லது ஒரு 10 வெள்ளியை கூட கையில் வச்சுக்க முடியல. அந்த மாதிரி பண கஷ்டங்கள் கூட இங்கே சொல்லப்படுது. குறிப்பிட்டவர்களுக்கு இந்த 10வது மாதம் கடன் தீர்க்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த கடன் பிரச்சனைக்கு கூட ஏதேனும் ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அல்லது கடன் பிரச்சனைகளை வந்து இனிமேல் அதை எப்படி சொல்றது சமாளிப்பீங்க. ஒரு சில பேர் கடனை தீர்த்துருவீங்க. ஓகே, நான் கடனெல்லாம் கட்டி தீர்த்துட்டேன் அப்பாடான்னு ஒரு பெருமூச்சு கூட ஒரு சில பேர் இங்கே இருக்கு. 6 ஆஃப் கப்ஸை மட்டும் நம்ம கிளாரிஃபை பண்ணுவோம். ஏன்னா லக் எனர்ஜி அண்ட் அபாண்டன்ஸ்னு சொல்லும் பொழுதும் உங்களுடைய எல்லா செய்திகளும் வைத்து பார்க்கும் பொழுது இது என்ன வேணாலும் இருக்கலாம். எப்படி சொல்றது, ஏற்கனவே விட்ட ஒரு உத்தியோகத்துல மறுபடியும் போய் சேர்றது, ஏற்கனவே ஒரு இடத்துல இருந்து நீங்க விலகி வந்திருப்பீங்க, மறுபடியும் அந்த இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அல்லது பழைய நபர்கள், நண்பர்கள், நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த 10வது மாதம் குறிப்பிட்டவர்களுக்கு சொல்லப்படுகிறது. சரிங்க, நம்ம அந்த 6 ஆஃப் கப்ஸையும் கிளாரிஃபை பண்ணிடலாம். அதோட இந்த 5 ஆஃப் பென்டகிள்ஸும் கிளாரிஃபை பண்ணிடலாம். குரூப் 1. குரூப் 1க்கு இந்த 10வது மாதம் என்ன மாற்றங்கள், என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்குது அப்படிங்கிறதுல 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க. எதனால இந்த 6 ஆஃப் கப்ஸ் வந்திருக்கிறாங்க, அது எதை பத்தி சொல்லுது குரூப் 1க்கு? அதோடு இவர்களுக்கு லக், எனர்ஜி, அபாண்டன்ஸ் மிகுதியாக இருக்கக்கூடிய இந்த மாதம் இவர்களுக்கு அமைகிறது. ஆகையால இந்த 6 ஆஃப் கப்ஸ் என்ன செய்தி, இந்த 10வது மாதம் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே தாங்க ஹைரோஃபன்ட். ஏற்கனவே நீங்க யாரையாவது காதலித்து பண்ணிட்டு இருந்தீங்க, பிரிவு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா மறுபடியும் அவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. ஒன்று. இரண்டாவது, ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து அந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை உங்களுக்கு பெருசா இருந்திருக்காது, ஒரு நல்ல நட்பு கிடைச்சிருக்கும், பட் அதுல இருந்து விலகி வந்திருப்பீங்க. பட் இந்த முறை மறுபடியும் உங்களை கூப்பிடுறாங்க. ஆனா நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு உங்களை கூப்பிடுறாங்க. நீ மறுபடியும் வரியா, இந்த முறை நான் வந்து உனக்கு ப்ரொமோஷன் தரேன், ஒரு நல்ல பதவி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பதவிகள் ஏற்கக்கூடிய விஷயம். கடைசி ஒரு செய்தி சொல்றாங்க, 1, 2, 3. இந்த 3 செய்திகளை வைத்து பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்கள் ஏற்கனவே உறவு ரீதியாக ஏதேனும் மன கஷ்டங்கள் இருந்ததுன்னா அதுலேருந்து நீங்கள் விலகி வந்துட்டீங்க. பட் இப்பொழுது வீட்டில் மறுபடியும் திருமண செய்திகள், உறவு சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் வாய்ப்புகள் இங்கே சொல்லப்படுது. அப்போ உங்களுக்கு என்ன பொண்ணு பார்க்குறது, மாப்பிள்ளை பார்க்குறது, இந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இந்த 10வது மாதம் குறிப்பிட்டவர்களுக்கு நடக்கும். அதோடு உத்தியோக ரீதியாக பார்த்தாலும் ஹைரோஃபன்ட் அண்ட் சன் இவர்கள் இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு பதவி உயர்வு, வேலையில நல்ல பேரு, அங்கீகாரம், மரியாதை இது கிடைக்கும். ரொம்ப நொந்து ரொம்ப சோர்ந்து இருந்தீங்கன்னா இது வரைக்கும் 9வது மாதம் வரைக்கும் இருந்தீங்கன்னா குரூப் 1 நல்ல அதிர்ஷ்டம், நல்ல நேர்மறையான ஆற்றல். ஸோ இந்த மாதம் இந்த உத்தியோகத்தில் கூட நல்ல மரியாதை, முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க வேலைக்கு அப்படின்னா இந்த 10வது மாதம் நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதைத்தான் இங்கே சொல்கிறாங்க, நல்ல செய்திகள் தான் கொடுத்துருக்குறாங்க குரூப் 1. கடைசியாக 5 ஆஃப் பென்டகல்ஸை மட்டும் கிளாரிஃபை பண்ணிடலாம். குரூப் 1, சரி, குரூப் 1 5 ஆஃப் பென்டகல்ஸ் வந்திருக்கிறாங்க. இந்த 10வது மாதம் இவர்களுக்கு லக் எனர்ஜி அண்ட் அபாண்டன்ஸுக்கு வந்திருக்கிறாங்க. அதோடு இங்கே 5 of Pentacles heart of the ரீடிங்கில் கொடுத்துருக்குறாங்க. எதற்காக 5 ஆஃப் பென்டகல்ஸ், என்ன செய்தி இவங்க வராங்க குரூப் 1 என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 ஆஃப் வான்ஸ், அதே தாங்க நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, குறிப்பிட்டவர்கள் 1க்கு 2 வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்பொழுது நீங்கள் ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை, அதாவது 2 வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க, ஒரு வேலையை விட்டுட்டீங்க, வேண்டாம் இனிமேல் ஏதாவது ஒன்றில் மட்டும் நம்ம கவனத்தை செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு கவனம் செலுத்துறது, முக்கியம் கொடுக்கறது, அந்த மாதிரி செலுத்தும் பொழுது மரியாதை, அங்கீகாரம், ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரியான சில விஷயங்கள் கிடைக்கும். இழந்த பணம் சேமிக்க முடியலையே, கை கட்டினது வாய் கெட்டாமல் போயிடுச்சு, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இந்த மாதம் கண்டிப்பாக மிகுதியாக இருக்கும். அபாண்டன்ஸ் பென்டகல்ஸ்க்கும் 2 ஆஃப் வான்ஸ்னு சொல்லும் பொழுது இந்த முறை கொஞ்சம் சேமிப்பீங்க, உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் இந்த மாதம் வந்து ஏதோ ஒரு பயண மாதமாக இருக்கும். இந்த பயணம் வந்து ரொம்ப நீண்ட பயணம்லாம் நான் சொல்ல வரல, ஏதோ ஒரு ஷார்ட் ட்ரிப், ஒரு 2 நாளைக்கு அந்த ஊருக்கு போகிறது, இல்லை ஒரு 3 நாளைக்கு இந்த ஊருக்கு போகிறது, அந்த மாதிரியான ஒரு பயணம் இங்கே சொல்லப்படுகிறது. குரூப் 1 வாழ்த்துக்கள். இது வரைக்கும் சிறப்பான செய்திகளை கொடுத்துருக்குறாங்க. நல்ல நேர்மறையான செய்திகள் தான் உங்களுக்கு ஆரக்கிள் செய்திகள் சொன்னது போல நேர்மறையான மிகுதியாக இந்த மாதம் இருக்க போகுது. ஆரோக்கியமாக இருந்துக்குங்க, ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க குரூப் 1. கடைசியாக உங்களுக்கு என்ன அறிவுரை இந்த 10வது மாதம் வரக்கூடிய, ஆமாங்க, வரக்கூடிய இந்த 10வது மாதம் குரூப் 1க்கு என்ன அறிவுரை பிரபஞ்சம் சொல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவுரை அவங்களே வந்து அதே தாங்க, நைட் ஆஃப் வான்ஸ். இது வரைக்கும் ரொம்ப புகை மூட்டமாக இருந்த உங்களுடைய புத்தி, உங்களுடைய புத்தி ரொம்ப புகை மூட்டமாக இருந்திருக்கும். எல்லாமே ரொம்ப இறுக்கி பிடித்த மாதிரி இருந்திருக்கும் இந்த 9 மாதம் வரைக்கும், அல்லது இந்த குறிப்பிட்ட மாதங்கள் வரைக்கும் குறிப்பிட்டவர்களுக்கு ஏதோ ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நான் நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கு, கிடைக்கிறது ஒன்று, அது கைக்கு எட்ட மாட்டேங்குது, வாய்க்கு எட்ட மாட்டேங்குது, அந்த மாதிரியான சூழ்நிலைகள். பட் இப்பொழுது அதில் ஒரு சுதந்திரம் கிடைக்குது, ஒரு கிளாரிட்டி. புகை மூட்டமாக இருந்த சூழ்நிலைகளோ ஆற்றலோ புத்தியோ மனசோ இப்போ அதுலேருந்து ஒரு விடுவு காலம் கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தோம். குறிப்பிட்டவர்களுக்கு உத்தியோக ரீதியாகவோ அல்லது இந்த 10வது மாசத்துல ஏதோ ஒரு டிராவல், ஒரு சின்ன பயணம் நடைபெறும். அதை தான் டபுள் கன்ஃபர்மேஷன். ஒரு சின்ன பயணம் நடைபெறும். அந்த பயணம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாரிட்டியை கொடுக்கும், ஒரு சுதந்திரத்தை கொடுக்கும், ஒரு மிகப்பெரிய எப்படிங்க சொல்றது, ஒரு விடுவு காலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக குரூப் 1க்கு சிறப்பாகவே அமைகிறது. கடைசியாக இவர்கள் நமக்கு என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்குறாங்க? குரூப் 1க்கு இந்த 10வது மாதம் என்ன ஆசீர்வாதம் நீங்க கொடுக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். ரீபர்த், அதே தான் மறுபடியும் இங்க பாருங்க, 6 of Cups and rebirth. அப்போ மறுபடியும் இழந்ததை ஒரு சில பேர் இங்க மறுபடியும் சந்திக்கிறீங்க. அது நபராக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், இடமாக இருக்கலாம், ஒரு ஊராக இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரீபர்த், மறு சந்திப்பு, மறு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது இந்த 10வது மாதம் குரூப் 1. வாழ்த்துக்கள் உங்களுக்கு குரூப் 1. இது நல்ல சிறப்பாக ஆரோக்கியமாக பயன்படுத்திக்கங்க அந்த 10வது மாதத்தை. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. Group 2 தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 10வது மாதம் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது, அல்லது ஏதேனும் மாற்றங்கள் ஏதேனும் இருக்காங்க அப்படின்னா குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த பொதுவான வாசிப்புல என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய செய்திகள் சொல்லுவாங்க. மன்னிக்கணும், நான் குரூப் 1ன்னு சொல்லியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க. குரூப் 2 நிறைய செய்திகள் சொல்லுவாங்க. எல்லாமே ஒருத்தவங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ 10 செய்தி சொல்றோன்னா ஏதாவது 2 செய்திகள் உங்களுக்கு பொருந்தும். அந்த மற்ற 8 செய்திகளை நீங்க தவிர்த்துருங்க. எது பொருந்தினதோ எடுத்துக்கோங்க, பொருந்தலை அப்படின்னா நீங்க தவிர்த்துருங்க. குரூப் 2. சரி, குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 10வது மாதம் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது, அல்லது ஏதேனும் குரூப் 2க்கு இந்த 10வது மாதத்தில் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா? குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 10வது மாதம் ஏதேனும் மாற்றங்கள் இருக்கிறதா, என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது குரூப் 2 பார்க்கலாம். Lavender, wow, happiness, relaxation, safety. ரொம்ப பாதுகாப்பாக இருப்பீங்க போல இருக்கு. அதோடு ஹார்ட் ஆஃப் ரிலாக்ஸ், சாந்தமாக இரு, அமைதியாக இரு, ரொம்ப ரிலாக்ஸாக இருப்பீங்க. மனசு புத்தியும் ரொம்ப சமமான ஒரு நிலையில இருக்கும். அதோடு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம். இந்த 10வது மாதம் உங்களுக்கு எப்படி நிறைந்த மாதமாக இருக்கும்னா ஒரு சந்தோஷம், குதூகலம், நிம்மதி, ஆரோக்கியம், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு மாதமாக சொல்லப்படுகிறது குரூப் 2. ரொம்ப நல்லா இருக்கு குரூப் 2. இந்த செய்தி உங்களுக்கு வாழ்த்துக்கள். சரி, என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள், அதோடு இங்க இன்னொரு செய்தியும் சொல்றாங்க குரூப் 2. இந்த 10வது மாதம் குரூப் 2வை தேர்ந்தெடுத்தவர்கள் நிறைய கோயில் ஸ்தலங்களுக்கு போவீங்க, ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டம் செலுத்துவீங்க. ஏற்கனவே மந்தமாக இருந்தது, ஒரு மாதிரி மனசு சஞ்சலமாக இருந்தது இது வரைக்கும். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்துவீங்க, தியானம் பண்ணுவீங்க, நிறைய ஜப தியானம் பண்ணுறது, யோகா பயிற்சிகள் செய்கிறது, உடற்பயிற்சி செய்கிறது, கோயில் ஸ்தலங்களுக்கு போய் சேவை செய்கிறது, இதிலெல்லாம் குரூப் 2 குறிப்பிட்டவர்கள் இந்த 10வது மாதம் செய்வீங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. 10வது மாதம் குரூப் 2க்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் ரொம்ப நிறைந்து இருக்கிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு இங்கே கொடுக்குறாங்க. சரி, குரூப் 2ஐ தேர்ந்தெடுத்தவர்கள் இந்த 10வது மாதம் உங்களுக்கு என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன வர இருக்கிறது, என்ன மாற்றங்கள் குரூப் 2க்கு இருக்கு? அதோடு இவர்களுக்கு வந்திருக்கிறது லாவெண்டர் ஆரக்கிள் கார்டு. அதில் ஹாப்பினஸ், ரிலாக்ஸேஷன் அண்ட் சேஃப்டி அப்படிங்கிற ஒரு செய்தியும் கொடுத்துருக்குறாங்க. இவர்களுக்கு இந்த 10வது மாதம் என்ன காத்துக்கிட்டு இருக்கு, என்ன மாற்றங்கள்? இவங்க வராங்க குரூப் 2, நம்ம இவர்களை எடுக்கிறோம். வந்திருக்கிறாங்க, பார்க்கலாம். குரூப் 2 முதல் செய்தி 10வது. ஆடேங்கப்பா, குரூப் 2 ஏஸ் ஆஃப் வான்ஸ், புதிய கதவு ஏதோ திறக்குது. அதுவும் ரொம்ப சரிங்க, நம்ம எல்லா செய்தியும் பார்த்துருவோம், அப்புறம் நான் சொல்கிறேன். ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருக்குது. சரிங்க, பார்க்கலாம். ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் வாவ், 2 ஆஃப் கப்ஸ். மூன்றாவது செய்தி 4 of swords, 2 of cups and 4 of swords. சரி, நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம் இல்லையா, ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துவீங்க, ஆரோக்கியமான மாதமாக இருக்கும். அதுதாங்க டபுள் கன்ஃபர்மேஷன். பாருங்களேங்க, எவ்வளோ அழகான ஒரு சின்க்ரோனைஸ் ரிலாக்ஸேஷனாக இருப்பீங்க. 4 ஆஃப் ஸ்வாட்ஸும் கிட்டத்தட்ட அதுதான். ஒரு 10வது மாதம் நிம்மதி நிறைந்த மாதமாக இருக்கும், ஆரோக்கியமான மாதமாக இருக்கும். நல்லா உறங்குவீங்க, அப்பாடா நல்லா தூங்கினேன், இந்த மாதிரி ஒரு தூக்கம் தூங்கி எத்தனை மாதம் ஆகுது, அந்த மாதிரியான ஒரு தூக்கம் இருக்கும். ரொம்ப நிம்மதி, ஆரோக்கியமான ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும் குரூப் 2. அதோடு 2 செய்திகள், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் இங்கே இருக்குது, தொழிலாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், உறவாக இருந்தாலும் நல்ல ஒரு பொருத்தமான ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு டீலிங்ஸ் இங்கே இந்த மாதம் குறிப்பிட்டவர்களுக்கு அமையுது. ஹாப்பினஸ் அண்ட் ஏஸ் ஆஃப் வான்ஸ்னு சொல்லும் பொழுது ஏதோ உங்களுக்கு பிடித்த சில விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதோடு வந்து அது என்னுடைய ஆசை தெரியுமாங்க, அது என்னுடைய லட்சியம் தெரியுமாங்க, அது வந்து என்னுடைய பேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த 10வது மாதம் அது ஒரு புதிய கதவாக திறக்கப்படுகிறது. அதில் நீங்கள் போய் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணுறது, உங்களுடைய லட்சியங்களை பூர்த்தி பண்ணுறது, அதில் ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. அதுக்கு ரொம்ப நேரத்தையும் செலவு செய்வீங்க.
அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப நிறைந்த மாதமாக கொடுக்கப்படுகிறது. டூ ஆஃப் கப்ஸ்னாலே அழகான பார்ட்னர்ஷிப்புங்க. அந்த பார்ட்னர்ஷிப் வந்து எப்படி இருக்குன்னா, ஏதோ ஒரு பேச்சு வார்த்தையில சந்திக்கிறீங்க, அல்லது இந்த மாதிரி புதிய கதை ஒரு புதிய வாய்ப்பு மூலியமாக சந்திக்கிறீங்க. அதன் மூலியமாக நல்ல ஒருவரை ஒருவர் பேசிக்கிட்டு கலந்து உரையாடி, எனக்கு இந்த டீலிங் பிடிச்சிருக்கு, உனக்கும் அந்த டீலிங் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மனம் விட்டு பேசி அந்த டீலிங்கை நீங்க வந்து ஒரு மாதிரி நல்லா கைகூடி வருகிறது அப்படிங்கிறத தான் இங்க சொல்றாங்க. உறவு அப்படின்னாலும் கூட ஒரு புதிய நபரை நீங்க சந்திக்கிறதாக இருந்தாலும், நல்ல ஆரோக்கியமான நட்பாக இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமான நட்பாகவே தான் இங்க சொல்லப்படுது. அல்லது காதல் உறவாக இருந்தாலும் கூட, அதுவும் காதல் உறவாக இருந்தாலும் ஆரோக்கியமான காதல் உறவாகவே அமையுது. மொத்தத்துல இந்த மாதம் இவர்கள் சொன்னது போல ஒரு ஆரோக்கியம், ஒரு பாதுகாப்பு, ஒரு நிம்மதி, மொத்தத்துல ஒரு ஆரோக்கியமான சந்தோஷம் தாங்க. அப்பாடா எனக்கு திருப்தியா இருக்குன்னு தெரியுமாங்க அந்த 10வது மாதம் அந்த மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறாங்க குரூப் 2. கடைசியாக குரூப் 2க்கு என்ன அறிவுரை இந்த 10வது மாதம் சொல்ல இருக்கிறாங்க, என்ன ஆலோசனை ஏதேனும் சொல்ல இருக்கிறாங்க, அல்லது ஏதேனும் எச்சரிக்கைகள் இவர்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். குரூப் 2 இந்த 10வது மாதம் இவர்களுக்கு என்ன எச்சரிக்கை, என்ன இவங்க வராங்க பார்க்கலாம். குரூப் 2 அதே தாங்க the world. இது வரைக்கும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க போல இருக்கு. நான் வந்து வீடு வேலை வீடு வேலைன்னு அலைஞ்சேங்க, எனக்குன்னு ஓய்வுன்னு ஒரு நேரம் இல்லை, நிம்மதியாக ஒரு வேளை சாப்பாடு கூட நான் சரியாக சாப்பிட முடியல. ஒரு சில இடத்துல குறிப்பிட்டவர்கள் சாப்பிடாமலே தூங்கியிருக்கீங்க போல இருக்கு. ஆனால் இப்பொழுது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இந்த மாதம் வந்து ஆரோக்கியம் நல்லா இருக்கும், அதுக்கெல்லாம் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஏதோ ஒரு நல்ல நேரம் இந்த 10வது மாதம் குறிப்பிட்டவர்களுக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு குரூப் 2. அதை தான் என்னால் சொல்ல முடியும். ரொம்ப நல்லா இருக்குங்க, அதை தாங்க என்னால் சொல்ல முடியுது. அதுவும் ஏஸ் ஆஃப் வான்ஸை வைத்து பார்க்கும் பொழுது, டூ ஆஃப் கப்ஸும் வைத்து பார்க்கும் பொழுது அதே தான், நீங்க ஆசைப்பட்ட யாரோ ஒருத்தரை கூட நீங்க சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்றாங்க. நீங்க பயணம் செஞ்சு போய் அவங்கள சந்திக்கலாம், அல்லது அவர்கள் பயணம் செஞ்சு வந்து உங்களை சந்திக்கலாம், அல்லது இருவருமே பயணம் செஞ்சு ஏதோ ஒரு இடத்துல நம்ம சந்திப்போம்னு சொல்லி வந்து சந்திப்பீர்கள். அந்த சந்திப்பு நல்லா இருக்குமா, ஆரோக்கியமா இருக்குமான்னு கேள்வி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு பிடித்த ஒரு நபர் அவர்களை போய் சந்திக்கிறது. இது எல்லாருக்கும் இல்லை, தயவு செய்து அது எல்லாருக்கும் இல்லை, அது குறிப்பிட்டவர்களுக்கு மட்டுமே தான் அந்த செய்தி சொல்லப்படுது. ஸோ அந்த சந்திப்பு மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும். நிறைய மனமிட்டு பேசுவீங்க, நிறைய மனமிட்டு கலந்து உரையாடுவீங்க. ஏதோ ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு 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 உறவாகத்தான் அது இருக்கும். அதோடு the world அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த 10வது மாதம் கண்டிப்பாக குரூப் 2க்கு நல்ல காலம் ஆரம்பிக்க இருக்கிறது. குரூப் 2 வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கடைசியாக குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்கள், இவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன, அறிவுரைகள் ஏதேனும் இருக்கிறதா ஆரக்கல்ல அப்படிங்கிறத நம்ம கேட்டிருக்கோம். ஸோ குரூப் 2 மன்னிக்கணுங்க, எவ்வளோ கார்ட்ஸ் கீழே விழுந்துருச்சு, I'm so sorry. இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். குரூப் 2 தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இந்த 10வது மாதம் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெசல்யூஷன், ஏதோ ஒரு தீர்வு இந்த 10வது மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த தீர்வு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பாடா, அதாங்க நான் சொல்றேன் பார்த்தீங்களா, எல்லாமே ஹெர்ப்ஸ் உங்களுக்கு வந்திருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு நிம்மதி இந்த 10வது மாதம். ரெசல்யூஷன்னா இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், நிம்மதி. நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, நிம்மதி இல்லாத தூக்கம், ஒரு சாப்பாடு கூட நான் நிம்மதியாக சாப்பிட்டது இல்லைங்க, சில நேரத்தில் சாப்பிடாமலே தூங்கியிருக்கேன். ஸோ இந்த 10வது மாதம் ஏதோ ஒரு முடிவு கிடைக்குது, இவ்வளோ பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது, ஒரு ரெசல்யூஷன். அப்பாடா, இதுக்கு ஒரு தீர்வு, நிம்மதி அப்படிங்கிறது தான் இந்த 10வது மாதம் குரூப் 2க்கு அமைகிறது. வாழ்த்துக்கள் குரூப் 2. நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.